சனாதனத்தை கைவிட்டு விட்டு சமத்துவத்தை வந்து உருவாக்க வேண்டும் பாகுபாடு இல்லாமல் அனைவரும் பண்போடு வாழ வேண்டும் என்று சொல்லுவதை இவர்கள் படுகொலை என்று சொல்லுகிறார்கள் அது வந்து என்னவா இனப்படுகொலை இஸ்லாம் இல்லாத ஒரு நாடாக இந்திய நாட்டை ஆக்க வேண்டும் முஸ்லீம்களுக்கு எதிராக ஆயுதம் வேண்ட வேண்டும் இது வந்து இனப்படுகொலை சொல்லக்கூடிய அந்த கருத்தை சொல்லவில்லையா நேரடியாக சொல்கிறாங்க இவங்களை என்ன பண்ணீங்க செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் காணவிருக்கின்ற செய்தி அண்மையில் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் என்கின்ற கருத்து ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு சந்தர்ப்பத்தில் பேசியிருந்தார் அந்த பேச்சிற்கு அமித் மலாவியா என்று சொல்லக்கூடிய ஒருவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இந்த பேச்சு என்பது சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற இந்த சொற்சொடர் இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் சனாதனத்தை கடைபிடிக்கக்கூடிய சனாதானிகளை அழித்தொழிக்க வேண்டும் அதுதான் இதனுடைய அர்த்தம் இது வந்து ஒரு இன படுகொலை என்பது போன்று அவருடைய கருத்தை பதிவிட்டு இருக்கிறார் அப்ப திமுகவுடைய வழக்கறிஞர் முறையாக காவல்துறையிலே சென்று அவர் மீது புகார் அளிக்கப்படுகிறது அப்போ அந்த புகாரை ஒட்டி நீதிமன்றத்துக்கு செல்கிறது ஏன்னா சம்பந்தப்பட்ட அந்த நம்பர் என்ன செய்கிறாருன்னா அந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு மதுரையுடைய அந்த உயர் கிளை அங்க வந்து அவர் என்ன செய்யறாருன்னா அவர் வந்து அணுகுகிறார் இப்ப இந்த வழக்கு என்பது இது வந்து ஒரு கட்டத்தில் நீதிமன்றத்தை அடைகிறது நீதிமதி ஸ்ரீமதி அவர்கள் அந்த எடுத்து நடத்த அங்க நடக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா ஏன்னா திமுகவுடைய உடைய அவங்கதான் புகார் அளித்து வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய ஆரம்ப புள்ளிய அவங்க தான் இருக்கிறாங்க அப்ப என்னை விடுவிக்க வேண்டும் என்று இவர் தான் நீதிமன்றத்துக்கு போகின்றார் அப்போ இந்த நிகழ்வுல நீதிபதி அவர்கள் அவங்களுடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா அமித் மவாலியா சொன்னாரோ அந்த கருத்தையே பிரதிபலிக்கக்கூடிய விதமாக இவங்களும் ஆமா அந்த மாதிரி தான் அது சனாதனத்தை அளிக்க வேண்டும் என்பது அப்படி இல்லை சனாதனத்தை பின்பற்றக்கூடிய சனாதனவாதிகளை வந்து அழிப்பது அதுதான் அது அர்த்தமாக இருக்கிறது அதனால இது வந்து ஒரு இன படுகொலை அந்த டைப்பில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசிவிட்டார் என்பது போன்று சொல்லக்கூடிய நிகழ்வு என்பது பொதுமக்களுடைய அந்த பார்வைக்கு அவர்களுடைய சிந்தனைக்கு வந்து வியப்பளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளுடைய பாடத்திட்டத்திலாம் கூட வந்து தீண்டாமையை ஒழிப்போம் என்கின்ற அந்த கருத்து தீண்டாமை என்பது ஒரு பாவ செயல் தீண்டாமை என்பது ஒரு பெருங்குற்றம் தீண்டாமை என்பது மனித அந்த தன்மையற்ற ஒரு செயல் என்றெல்லாம் ஏன் அதை வந்து பதிய வைக்கிறாங்க படிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் என்ன செய்யணும் சமமாக பார்க்க வேண்டும் சமமாக மற்றவர்களை அவங்க மதிக்க வேண்டும் ஒரு சாராரை, இவர்கள் தான் உயர்ந்தவர்கள் இவர்கள் தான் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி அங்க வந்து பிள்ளைகளுக்கு மத்தியில பிஞ்சி உள்ளத்திலே அது போன்ற ஒரு சிந்தனை வந்துவிடக் கூடாது அவங்க நல்ல விதமாக என்ன செய்யணும் அனைவரோடு சேர்ந்து பழக வேண்டும் என்று நாம் காலத்தில் இருந்து இன்று வரை உள்ள அனைத்து அது ஒழிக்க வேண்டிய ஒன்று இதை இப்படிதான் இப்ப தீண்டாமையை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னா தீண்டாமையை கடைபிடிக்க அவங்கள வந்து ஒழிப்போன்றது அர்த்தமா இவங்க யோசித்தா மாதிரி இவர்கள் புரிந்த மாதிரி பொதுமக்களுடைய கேள்வி அதுவாகத்தான் இருக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாடத்திட்டத்துல ஏன் போடணும் தீண்டாமை வந்து ஒழிப்போம் அப்படின்னா ஒன்று யார் வந்து தீண்டாமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அல்லது யார் தீண்டாமையை உருவாக்கக்கூடிய அடித்தளமாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் ஒழிப்போம் என்றால் இதுதான் அர்த்தமா யாரெல்லாம் வறுமையில இருக்கிறாங்களோ சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அப்ப ஏழைகள்லாம் இருக்கக்கூடாது அப்பதான் வந்து வறுமையை ஒழிப்போம்னா ஏழைகளை ஒழிப்போம் அதான் அர்த்தமா அந்த மாதிரி இல்லதானே அல்லது பொதுவாக சொல்லுவாங்கல்ல ஒரு பக்கத்திலே செல்வங்கள் குவிகிறது யார் இந்த காரணமாக இருக்கிறார்கள் ஒழிப்போம் அர்த்தம் எடுக்க முடியுமா வறுமையை ஒழிப்போம் என்ன அர்த்தம் நாட்டில் வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி நல்ல நாட்டை வந்து வளமிக்க ஒரு நாடாக்கி ஏழைகளை இல்லாத வண்ணம் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுமா தான் அர்த்தம் தீண்டாமை ஒழிப்போம் என்று சொன்னால் மனிதர்களுக்குள்ள வந்து பாகுபாடு இருக்க கூடாது அனைவரும் ஒரு தாய் வயத்திலிருந்துதான் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்ற கருத்து அனைவரும் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்கு சொல்லக்கூடிய ஒன்று ஒரு மனிதன் சக மனிதனை வந்து நீ இந்த தெருவில் வரக்கூடாது நீ வந்து இந்த கிளாஸ்ல வந்து நீ வந்து குடிக்க கூடாது நீ சரட்டையில தான் குடிக்கணும் நீ வாழ்த்தப்பட்டவன் நான் தான் உயர்ந்தவன் நான் தான் தோல்ல இருந்து பிறந்திருக்க இதெல்லாம் இருக்குல்ல நான் தான் தலையில இருந்து பிறந்திருக்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னா அதுக்கு அதான் அர்த்தம் சக மனிதர்கள் அனைவரும் என்ன செய்யணும் சமூகமாக மதிக்கப்பட வேண்டும் அதுக்கு அர்த்தம் அது போன்று தானே இதையும் அவங்க புரியணும் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்படி தானே அதை வந்து புரிந்திருக்க வேண்டிய ஒன்று இந்த மாதிரி உள்ள ஒன்றை வந்து அனைவரும் கைவிட வேண்டும் அந்த மாதிரி இல்லாமல் அனைவரும் சமம் என்கின்ற நிலையில் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் சனாதனத்தை கைவிட்டு விட்டு சமத்துவத்தை வந்து உருவாக்க வேண்டும் பாகுபாடு இல்லாமல் அனைவரும் பண்போடு வாழ வேண்டும் என்று சொல்லுவதை இவர்கள் படுகொலை என்று சொல்கிறார்கள் அது வந்து என்னவா இன படுகொலை அவ இந்த மாதிரி புரியக்கூடிய இந்த நிலை என்பது பொதுமக்கள் தான் சிந்திக்கணும் நம்ம நிலை வந்து எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க இதுல இன்னொரு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்போ இவங்க என்ன சொல்றாங்க இப்படி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்பது கடைபிடிக்க கூடிய அவர்களையே இன படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட பொருள் கொண்ட ஒரு வார்த்தை என்று இவர்கள் புரிகிறார்கள் ஆனா நேரடியாவே சொல்றாங்க இந்த இந்திய திருநாட்டில் நேரடியாகவே பல இடங்கள்ல ஹரித்துவார நீங்க எடுத்துக்கோங்க சாமியார்களுடைய மாநாடு அங்கு நடக்கிறது அந்த மாநாட்டில் என்ன பேசுறாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டிற்காக உழைப்போம் இந்திய நாட்டில் வந்து தேசப்பற்றை வந்து அதிகப்படுத்துவோம் இந்திய நாட்டை வளமிக்க ஒரு வல்லரசு நாடாக நாம் மாற்றுவோம் அப்படியே பேசுறாங்க அது மாதிரி பேசுனா பிரச்சனை இல்லையே இஸ்லாம் இல்லாத ஒரு நாடாக இந்திய நாட்டை ஆக்க வேண்டும் முஸ்லீம்களுக்கு எதிராக ஆயுதம் சொல்லவில்லையா நேரடியா சொல்றாங்க இவங்க என்ன பண்ணீங்க இப்போ ஒரு வார்த்தையிலிருந்து வேறொரு வார்த்தையாக அது புரியப்பட்டு ஒண்ணு வருது இங்க நேரடியாவே சொல்றாங்க முஸ்லீம்களை ஆயுதம் கொண்டு எதிர்க்க வேண்டும் இதுதான இனப்படுகூட இதுக்கு என்ன செஞ்சாங்க அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எதை நரசிங்கநாத் என்று சொல்லப்படக்கூடிய அவர் ஒரு சாமியார் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் அவர் செய்யறாரு அதே மாதிரி அத கருத்து தான் இந்தியாவில் வந்து இஸ்லாம் இல்லாத இந்தியா அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து ஆயுதம் வந்து ஏண்ட வேண்டும் இனப்படுகணும்னா இதானுங்க ஆயுதம் வேண்டும் என்று ஓப்பனா ஒரு நிகழ்ச்சியில ஒரு மாநாட்டுல ஓப்பனா டிக்ளேர் பண்றாங்க அவங்களை என்ன பண்ணீங்க அவங்க பேசுறதெல்லாம் காதல கேட்கலையா இல்ல உங்க கண்ணுக்கு அதெல்லாம் நடக்கிறதே தெரியலையா இதான இனப்படுகொலை இதை இனப்படுகொலையை வலியுறுத்த நேரடி வார்த்தை அப்ப இது வரை எல்லாம் என்ன செய்யுது ஒரு பக்கத்து நடந்து கொண்டு இருக்கிறது அதை கண்டும் காணாமல் என்ன செய்யறாங்க புறந்தொலை விட்டு இந்த நிகழ்வுல என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து இதுதான் வந்து அர்த்தம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே பொதுமக்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய சிந்தனைகளுக்கு இந்த தகவலை பதிவு செய்து விடைபெறுகிறோம் அஸ்லாம் வரைக்கும் வரமத்துல அல்லாஹா அகரு அக்பரம்